காலை வணக்கம் நண்பர்களே. என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சில நேரங்களில் நமக்கு தண்டனை கொடுக்குறாரு. அந்த தண்டனைகள் வந்து நேரடியாக கொடுக்காம குழந்தை வடிவில் தண்டனை கொடுக்குறார். அதாவது அந்த குழந்தைகளுடைய பிறப்பில் சில குறைபாடுகளை ஏற்படுத்தி அதை கொடுக்குறாரு. இந்த குறைபாடுகளை ம- மனி பெற்றோர்கள் வந்து அது சாபமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சில பெற்றோர்கள் வந்து சாபமாக ஏற்றுக்கொள்ளாமல் சவாலாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த சவாலுக்கு இணையாக அந்த குழந்தைகளும் தனக்கு வழங்கப்பட்ட அந்த குறைபாடுகளை மீறி இந்த சமுதாயத்தில் ஏதேனும் சாதிக்க விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வந்து தான் இந்த வந்து டிசபிலிட்டிஸ், குறைபாடு உள்ள குழந்தைகள், ஊனம்னு சொல்லுவோம், அதை வந்து டிசபிலிட்டிஸ்னு மாற்றிட்டாங்க. இதை வந்து இது சம்மந்தமாக ஒரு தீர்ப்பு. அதாவது நம்ம நீதிமன்றங்களை வந்து அஹ், புனிதமான ஒரு ஆலயம் ஆலயம் போன்ற, அதாவது வழிபாடு தலம் போன்று நாம் கருதுறதுக்கு கா ஜாதி, இனம், மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு புனிதமான தலம் என்றதை அஹ், நினைக்கும் வண்ணமாக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இறைவனால் வழங்கப்பட்ட அந்த சவாலும் சாபமும் என்று சொல்லப்படுவதற்கு இந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வந்து அருமையாக ஒரு அஹ், தீர்ப்பு வழங்கி அஹ், என்ன சொல்கிறது, ஆசீர்வதித்திருக்கிறது சொல்லலாம், அருள் இருக்கிறது என்று சொல்லலாம். இது வந்து ஏஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுப்ரீம் கோர்ட் பதினஞ்சு முப்பத்தி மூணு, A I R two thousand twenty five Supreme Court பதினஞ்சு முப்பத்தி மூணு, Anmol versus Union of India. என்ன, இந்த குழந்தை வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு பிறந்திருக்கு. அது ப்ளஸ் டூவில் சூப்பர், டென்த்தில் சூப்பர் மார்க் வாங்கியிருக்கு. எய்ம்ஸில் வந்து டுவெல்த்தில் வந்து அதிகமாக மார்க் வாங்கியிருக்கு. அது இல்லாமல் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து நீட் எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரேங்க்கில் வந்து நின்றுச்சு. இந்த குழந்தைக்கு என்னென்னா locomotor disability, club foot right lower limb with coke cocoa இல்லை phocomelia, left middle ring finger வந்து அஹ், அந்த இணைஞ்சு இருக்குது. அந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. என்ன லாங்குவேஜ் ஸ்பீச் லாங்குவேஜ் டிசபிலிட்டி இருக்குது இருபது சதவீதம், ஃபைனலாக ஐம்பத்தெட்டு சதவீதம். சரி, இவங்களை மெடிக்கல் போர்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த மெடிக்கல் போர்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து இவருக்கு வந்து அஹ், இரண்டு கைகளும் வந்து இன்டாக்ட் சென்சேஷன் இல்லை, சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த் இல்லை, ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. சிங்கிள் ரிட்டு நீதிமன்றம் கருணை காட்டவில்லை, டிவிஷன் பெஞ்சு நீதிமன்றம் கருணை காட்டவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது நமக்கு தலைமை நீதிபதியாக இருக்க பி ஆர் கவாய் அவர் தான் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த தீர்ப்பு தேதி வந்து இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்த போர்டு போர்டு ஒப்பீனியனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விதிகள் வந்து ரிவைஸ் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்துரையை கொடுத்துருக்காங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உச்சநீதிமன்றம் த மேலும் ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறாங்க. அந்த மேலும் ஒரு எக்ஸ்பர்ட் வந்து மிக அருமையான ஒரு ஆலோசனை மருத்துவராக கொடுத்துருக்கார். தெய்வ ஆலோசனையாக கருதப்படலாம். அந்த ஆலோசனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த விஞ்ஞான சூழ்நிலையில் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கெட் ஓவர் பண்ண முடியும். இந்த மாதிரி இந்த மூமெண்ட் இல்லை, அதெல்லாம் இந்த இதை வந்து அஞ்சரை வருஷம் படிப்பதற்கு எந்த தடையும் இல்லை. அதுக்கப்புறம் அவர் வந்து சர்ஜிக்கல் ஃபீல்டு எடுக்கலாம், இல்லை ஜென்ரல் பிசிஷியனாக ஃபீல்டு எடுக்கலாம். ஆகவே இவருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு இந்த உச்சநீதிமன்றம் அவருக்கு மருத்துவம் சீட்டு வழங்கி உத்தரவு பிறப்பிச்சு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்கள், எதெல்லாம் வந்து ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக வர்றதுன்றது பதினாறாவது பேராகிராஃபில் போட்டிருக்கு. ஃபிசிக்கல் டிசபிலிட்டி, உடல் ஊனம், லோக்கோமோட்டர் இயங்க முடியாத தன்மை, இது இல்லாமல் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இதர தனித்த டிசேபிலிட்டி சொல்லியிருக்கு. அது என்னென்னா, லெப்ரசி வந்து க்யூர் ஆனது, மூளையில் நரம்பு பாதிப்பு, குள்ளத்தனம், சதைகள் இயங்காத நிலைமை, ஆசிடால் பாதிக்கப்பட்டவர்கள், அப்புறம் இந்த கை கால்கள் விரல் வெட்டப்பட்ட நிலையில் இருக்கிற நிலைமை, இது எல்லாம் வந்து பிசிக்கலி ஹேண்டிகேப்டுன்னு சொல்லியிருக்காங்க. வார்த்தை என்னன்னு கேட்டால், உச்சநீதிமன்றத்தினுடைய வார்த்தை வந்து ஆர்டிக்கல் பதினாலு நாற்பத்தொன்று பேசிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இது இன்டாக்ட் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னது வந்து அன்எத்திக்கல்லு, ஆர்டிக்கல் ஃபார்ட்டி ஒன்னுக்கு விரோதமானது, அதனால் இதை வந்து நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அது இல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையின் கன்வென்ஷன் ரூல்ஸ், இந்த இந்த ப உடல் ஊனமுற்றவர்களுக்காக போடப்பட்ட அந்த விதிகளை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்டிக்கல் நாற்பத்தி ஒன்றில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேராகிராஃப் பதினஞ்சில் Omkar Ramachandra Gond versus Union of இந்தியான்ற வழக்கை வந்து மேற்கோள் காட்டி அதில் சொல்லி இருக்கிறது தான் இந்த ஆர்டிக்கல் ஃபார்ட்டி ஒன்லன்னா, மாநில அரசும் மத்திய அரசாகவும் அவர்களுக்கு இருக்கிற பொருளாதார நிலையை கொண்டு இந்த இந்த மாதிரி உடலில் ஊனமுற்றவர்களுக்கு எல்லா வகையிலையும் அவர்கள் கல்வியையும் அவர்களுக்கு வந்து வேலை செய்யும் உரிமையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஆர்டிக்கல் நாற்பத்தொன்னில் சொல்லப்பட்டிருக்கு, directive principles of the state. அதுதான் வந்து அதெல்லாம் காரணம் காட்டி இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு மிக அருமையான தீர்ப்பு, மனதுக்கு இதமான தீர்ப்பு. ஆக நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னா, உங்களிடம் வரும் கட்சிக்காரர்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி வழக்குகளை மிகவும் திறமையாக வாதிட வேண்டும் என்று சொன்னால் ஆழமாக படித்து கொள்ள வேண்டும். அப்போ தான் இந்த மாதிரி வழக்குகளில் வந்து திறமையாக வாதிட முடியும். நேற்று வந்து ஒரு கேஸ் ஒன்று பார்த்தேன், என்னால் தாங்கவே முடியல. ஒரு பக்கம் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு சொல்கிறோம், எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறோம். இந்த பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டில் அது என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல. தாழ்த்தப்பட்ட பெண்ணுக்கு பெண்ணு தாழ்த்தப்பட்ட இருந்தால் போதும், அந்த குழந்தைகளுக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்கணுன்றது ஏற்கனவே இருந்த விதி. இது சம்பந்தமாக பல்வேறு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இந்த தீர்ப்பு வழங்கின பிறகு பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டு இல்லை இல்லை ஆண்களுக்கு மூலமாக பிறக்கிற தாழ்த்தப்பட்ட ஆண் மூலமாக பிறக்கிற குழந்தைக்கு தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கினா, பெண்களுக்கு இப்போ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பெண்களுக்கு வழங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விவாதம் நடந்தது. இப்படி கூட இவர்களால் இன்னும் இந்த நூற்றாண்டில் விவாதம் பண்ண முடியுமா? இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற பெண் படையினர் என்ன ஆகிறாங்க? இது என்ன விடுதலை சிறுத்தைகள், சிறு ஆண் சிறுத்தைகள் மாத்திரம்தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்களா? மற்றும் இதர தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இயக்கங்கள்லாம் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? இன்னும் நீங்கள் பெண்களை வந்து கீழே கீழ்மையான நிலையில தான் பார்க்கணும். இப்போ இப்போ ஏன் பெண் நீங்கள் ஸ்கூலில் சேர்க்கும்போது அப்பா பேரை போட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியிருக்கிற இந்த உலகத்தில் பெண்களுக்கு வந்து அந்த சலுகை மறுக்கப்படுகிறது. எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த விவாதங்கள் கேட்க கேட்க என் ரத்தம் கொதிச்சுக்கிட்டா இருந்தது. என்ன அந்த அந்த கொதிச்சால உடனே அடங்கிடுது, உடம்பு சரியில்லை, நான் எதுவும் பேச முடியாது, அமைதியாக இருந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்படி கூட இந்த நாட்டில் வாதங்கள் பண்ண முடியுமா? இன்னும் கூட மக்கள் இப்படியெல்லாம் பேசுவார்களா? அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டம், ஜே ஜே ஜேன்னு ஒரு கூட்டம், எல்லா கோல்மாலும் அந்த கேஸில் போட்டு போட்டு மறுபடியும் மறுபடியும் கோர்ட்டு நீதிமன்றத்தின் நேரத்தை நேற்று நிறைய வேத வீணடித்தார்கள். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வழக்குகள் அதை விடுங்க, அது சில பேர் அப்படி தான், யாரும் திருத்த முடியாது.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா, இதில் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதையும் புரிந்து கொள்ளடா. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்ன செய்ய முடியும்? இதனால் வந்து இது பாருங்கள், Appendix X to L two regulations thirteen five two thousand nine, அதை வந்து இந்த கண்டிஷன் ஃபார் எலிஜிபிலிட்டி எம்பிபிஎஸ் கோர்ஸுக்கு இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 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 பெற்றோர்களுக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வாதம் செய்து இந்த உரிமையை பெற்றுக் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு பொருளாதார வசதி இருந்திருக்கு. என்ன இல்லைன்னா என்ன கதி ஆகிருக்கும் சொல்லுங்கள்? ரொம்ப மனசுக்கு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நாங்கள்லாம் வந்து சில நேரம் என்னால் பண்ண வேண்டிய உதவிகள் வந்து இங்கே சென்னையிலேயே மேக்ஸிமம் என்னால் முடிஞ்சுது. இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்களுக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய சில வழக்குகளுக்கு வந்து ஜனனி மேடம்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க சீனியர் கவுன்சில் வேறு ஆகிட்டாங்க. அவங்க வந்து நான் வண்ணாரப்பேட்டையிலேருந்து வரேன், என்னுடைய குணநிலை தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட தான் ப்ரீஃப் கொடுக்குறோம். அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் பொருளாதாரத்தை ஏறத்தாழ அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மனநிலை எல்லாருக்கும் இருந்தால் தான் நம்ம இந்த தொழில் செய்கிறதுல ஒரு மன திருப்தி இருக்கும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. வே வேறு என்ன நான் சொல்கிறது, எல்லா வழக்குக்கும் ஒரே ஸ்கேல் வச்சுக்க முடியாது. கொலை செய்கிறார்கள், போக்சோ வழக்குகள்ன்றது வேறு, அதுக்கு ஒரு ஸ்கேல் வச்சுருக்கு. இந்த மாதிரி பாதிப்புட்டவர்களுக்கு வந்து உதவி செய்கிறதுன்ற ஸ்கேல் வேறு. அதனால் காலை வணக்கம், நன்றி.